Hi friends, Chennai Super Kings சன்ரைஸ்க்கு எதிராக மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு பயங்கரமான ஒரு இன்னிங்ஸ் விளையாண்டு கொடுத்துருந்தாருங்க. வெறும் ஐம்பத்தி நாலு பாலில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு ரன் வந்து அடிச்சு வச்சிருந்தாருங்க. செம்மையான ஒரு இன்னிங்ஸுங்க. செஞ்சுரி அடிச்சிருவாருன்னு ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த நிலமையில டி நடராஜன் பாலில் சிக்ஸ் அடிக்கிறதுக்கு ஒரு பாலை வந்து எய்ம் பண்ணி தூக்கி அடிப்பார். அது பார்த்தீங்கன்னா மிஸ்ஹிட் ஆகி நிதிஷ்குமார் ரெட்டி கையில் போய் விழுந்துருங்க. ஒரு பயங்கரமான ஒரு இன்னிங்ஸ் விளையாட்டு நூறு அடிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா அவரோட விக்கெட்டை பறி கொடுத்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து அவுட் ஆயிடுவாருங்க. ஆனால் வேறு லெவலில் ஒரு இன்னிங்ஸ் விளையாண்டுருந்தாருங்க. சென்னை சேப்பாக்கில் கேப்டன்ஸ் இன்னிங்ஸ் வந்து விளையாண்டுருந்தாரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா CSK கேப்டனாக இருந்து அதிக செஞ்சுரி அடித்தது பார்த்தீங்க அப்படின்னா இவர் தாங்கிற ஒரு பேர் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் ரெண்டு ரன் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி வந்து மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து விளையாண்டு கொடுத்துருந்தாரு. ஐம்பத்தி நாலு பாலில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு ரன்னுங்க. பத்து பவுண்டரி வந்து அடிச்சிருந்தாரு. மூணு சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருந்தாருங்க. நூற்றி எண்பத்தி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்ல வந்து விளாண்டு கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாமல் அவரோட ஃபீல்டிங் அண்ட் கேப்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்தது. ஃபீல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய கட்டை விரலில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிரும். அப்பயும் பார்த்தீங்கன்னா போய் ரெஸ்ட் எடுக்காமல் தோனி வந்து அவர்கிட்ட வந்து சொல்லுவார், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்பவும் பார்த்தீங்கன்னா இல்லை நான் கேப்டன்ஷிப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட் தொடர்ந்து கேப்டன்ஷிப் பண்ணி இந்த மேட்சை வந்து வின் பண்ண வச்சார். எழுபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் சென்னை பார்த்தீங்கன்னா மஸ்ட் வின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேம் இருந்துச்சு. இந்த கேமை பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ்க்கு எதிராக ஈஸியாக வந்து வின் பண்ணாங்க. அதுக்கு முக்கிய காரணமே ருத்ராஜுடைய இந்த தொண்ணூற்றி எட்டு ரன்னு தாங்க. செம்மையாக ஒரு இன்னிங்ஸ் வந்து விளாண்டு கொடுத்தாரு. ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஃபார்மில் வந்து இருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸோடைய ஸ்கோர்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் போகிறக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பவுலர்ஸை வந்து கரெக்டான டைமில் யூஸ் பண்ணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து விக்கெட் எடுக்க வச்சார். மிச்சல் மார்ஸை பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஃபீல்டிங் செட்டப் பண்ணி அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து ஒரு அஞ்சு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. சூப்பராக வந்து பிடிச்சாரு. இந்த மேட்ச் வின் பண்ணுறதுக்கு நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தார் ருத்ராஜ் கெய்க்வாட். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.